சூழன்று ஏற்பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை என்ற வள்ளுவனின் வாக்குப்படி ஒரு நாடு தன்னிலையில் வளர்ச்சி பெற வேண்டுமென்றால் அதற்கு விவசாயம் மிகவும் முக்கியம். அதே சமயம் விவசாயம் வளர்ச்சி பெற தண்ணீர் மிக மிக அவசியம். இதனை கருத்தில் கொண்டுதான் எண்ணற்ற அணைகளையும் நீர்ப்பாசன திட்டங்களையும் கொண்டு வந்தார் காமராஜர். காமராஜரின் ஆட்சியில் தமிழகத்தின் வசதிகள் மேம்படுத்தப்பட்டது. சுமார் வைகை அணை, பரம்புக்குளம் அணை, கிருஷ்ணகிரி அணை, பேச்சிப்பாறை என பல அணைகள் கட்டப்பட்டன. காமராஜர் வேளாண்மை வளர்ச்சிக்கு மட்டுமல்ல, தொழில் வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய பங்களிப்பை செய்துள்ளார். சென்னை ரயில் பெட்டி தொழிற்சாலை, கனரக தொழிற்சாலை, ஆவடி, நெய்வேலி நிலக்கரி, பழுப்பு நிலக்கரி மூலம் மின்சாரம் தயாரித்த இந்த கல்பாக்கம் அணுமின் நிலையம். ஐயா, நீங்க எல்லாம் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்களே, இதற்கு அடித்தளம் அமைச்சது யார் தெரியுமா? நம்மளுடைய ஐயா காமராஜர் அவர்கள் தான். ஐயா, நீங்க எங்களுக்கு சாதகமா தீர்ப்பு சொல்லலைன்னா இந்த மைக்கே நின்று போயிடும் ஐயா. இதுவும் எங்க மூலமா தானே தயாரிச்சது என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன் ஐயா. நன்றி.
நான் கொஞ்சம் பயந்த சுபாவம் உள்ள ஆளு. எடுக்கும் போதே பயங்கரமாக பேசியிருக்காங்க. நாங்கள் சோத்துல சேத்துல கை வச்சாதான் நீங்கள்லாம் சோத்துல கை வைக்கணும் அப்படிங்கிறத தான் அவங்க சுருக்கமாக அவ்வளோ அழகாக சொல்லிட்டு போயிடறாங்க. மைக்கில் பேசுகிற எனக்கு நீ தீர்ப்பு வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவங்ககிட்ட என்ன பதில் இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். வாங்க. நூர் ஃபாகிமா.
நடுவர் அவர்களே வணக்கம். என் தங்க கிருபாசினி சொன்னாங்க, தொழில்துறை தான் பெருசு, தொழில்துறையால் தான் தமிழ்நாடு வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு. அது எல்லாமே உண்மைதான். அந்த தொழில்துறைக்கு அடித்தளம் அமைச்சது யாரு? எங்களோட கல்வித்துறை. எங்க பாரதிதாசன் ஒரு கவிதை சொல்றாரு, கேளுங்களேன். படி நூலைப்படி, சங்கத்தமிழ் நூலைப்படி, காலைப்படி, கடும் பகல் படி, மாலை இரவு பொருள்படும்படி, கற்பவை கற்கும்படி, வள்ளுவன் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி, கல்லாதவர் வாழ்வது எப்படி என்ற கேள்வியை முன்வைத்துள்ளார். இதற்கு பதிலளித்தவர் அல்லவா நம் கர்ம வீரர் காமராசர். நடுவர் அவர்களே, காமராசரின் பிறந்த நாளை கூட நாம் கல்வி வளர்ச்சி நாளாகத்தான் கொண்டாடுகிறோமே ஒழிய தொழில் வளர்ச்சி நாளாக ஒன்றும் கொண்டாடவில்லை. காமராசரை நாம் கல்வி கண் திறந்தவர் என்றுதான் அழைக்கிறோமே ஒழிய தொழில் கண் திறந்தவர் என்று அழைப்பதில்லை. இதன் மூலமாகவே நீங்கள் தெரிந்து கொள்ளலாம், காமராசரின் ஆட்சி காலத்தில் கல்விக்காகவே அதிகப்படியான சாதனைகள் நிகழ்த்தப்பட்டன. எனவே அவர் தமிழகத்தின் கல்வி கண் திறந்தவரானார். நடுவர் அவர்களே, நீங்களே சொல்லுங்க, நீங்க காமராசர் கொண்டு வந்த கல்வித்துறை மூலமா படிச்சீங்களா அல்லது தொழில்துறை மூலமா படிச்சீங்களா?
கல்வித்துறை மூலமாக தான் படித்தோம்.
காமராசர் படிக்காத மேதை தானே. அவர் ஏன் மத்த குழந்தைகள் படிக்கணும்னு நினைச்சாரு தெரியுமா? என்னால் படிக்காத என்னாலே இவ்வளோ செய்ய முடியும்னா என் குழந்தைகள் நாளைக்கு படிச்சா அவங்களால எவ்வளோ செய்ய முடியும் என்று அவர் அன்று கண்ட கனவுதான் இன்று APJ Abdul Kalam ஐயாவை போல பல சாதனையாளர்கள் உருவாக ஆணிவேராக இருந்தது என்பது இங்கு ஆணித்தரமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. நடுவர் அவர்களே, நடுவர் அவர்களே, காமராசர் குழந்தைகளுக்கு கல்வி மட்டுமா கொடுத்தார்? மாணவர்கள் பசியின்றி படிக்க மதிய உணவு திட்டத்தை வழங்கினார். ஏற்ற தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டத்தையும் வழங்கினார். அந்த சீருடை திட்டம் தான் இன்று பல மாணவர்கள் பள்ளிக்கு செல்ல பெரும் உதவி புரிகிறது. பள்ளி மாணவர்கள் நீண்ட தூரம் நடக்கக்கூடாது. எனவே ஊருக்கு ஒரு தொடக்க பள்ளி, 2 கிலோமீட்டருக்கு ஒரு நடுநிலை பள்ளி, 5 கிலோமீட்டருக்கு ஒரு உயர்நிலை பள்ளி என பல பள்ளிகளையும் நிறுவினார். காமராசரோட ஆட்சி காலத்துல எந்த அளவு சாதனை பார்த்தீங்களா கல்வித்துறைக்கு? அப்ப நீங்களே சொல்லுங்க நடுவர் அவர்களே, காமராசரின் ஆட்சி காலத்தில் கல்வித்துறைக்கு அதிகமாக சாதனை நிகழ்பட்டதா அல்லது தொழில்துறைக்காக அதிகமான சாதனைகள் நிகழ்ந்தனவா? காமராசரின் ஆட்சி காலத்தில் தொழில் புரட்சியை விட கல்வி புரட்சியே அதிகமாக நிகழ்த்தப்பட்டது என்று கூறி இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அவங்க பேசும்போது அவங்க பேசுறதெல்லாம் சரியாக இருந்த மாதிரி இருந்தது. இப்போ இவங்க பேசின பிறகு நீங்கள் பேசுனதெல்லாம் ஒரு பேச்சாவே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. காரணம், அவங்க சொன்ன பாயிண்ட் எல்லாம் அந்த மாதிரியான ஒரு விஷயம். காமராஜர் காரில் போயிட்டே இருக்காரு, பசங்க ஆடு மேய்ச்சிட்டு இருக்கானுங்க. அதுக்கா? ஆ சரி சரி. அந்த மாதிரி ஒரு சூழலில் அப்படிப்பட்ட ஆளுங்களை கொண்டு வரணும்னு தான் அவர் என்ன செஞ்சிட்டாரு, பாடுபட்டாரு அப்படின்னு சொல்லி அடுத்ததாக இல்லை ஒரு மாதிரி இல்லை ஒரு மாதிரி இல்லை, நீங்கள் அப்படிலாம் முடிவுக்கு வந்துடாதீங்க. தொழில்துறையில் இன்னும் பல சாதனைகளை அவர் கொண்டு வந்திருக்காரு, அது மூலமாக அந்த நாடு வளர்ச்சி அடைந்திருக்கு அப்படின்னு பேச வராங்க கனிஷ்கா. கை தட்டணும். நான் தீர்ப்பு சொல்லணும்னா யார் ஜெயிக்கிறாங்கன்னு சொன்னா நீங்கள் யார் பக்கம் அதிகமாக கை தட்டுறீங்களோ அதை வச்சு தான் நான் தீர்ப்பு சொல்ல முடியும். சரியா? உங்களுக்கு தான் சொல்கிறேன். யாரெல்லாம் அதிகமாக யார் பேசும்போது நல்லா பேசுகிறாங்களோ அவங்களுக்கு என்ன செய்யணும், நீங்கள் நிறைய கை தட்டு தரணும். சரியா?
நடுவர் அவர்களே வணக்கம். இதோ என் உரையின் துவக்கம். தோன்றின் புகழோடு தோன்றுக என திருக்குறளுக்கு பொருந்திய காமராஜர் அவர்கள் கல்வி வளர்ச்சியை விட தொழில் வளர்ச்சிக்கும் வேளாண்மை வளர்ச்சிக்கும் மிகப்பெரிய பங்களிப்பை செய்துள்ளார். இவர் தொழில் வளர்ச்சிக்கும் வேளாண்மை வளர்ச்சிக்கும் அணைகள் பல கட்டுதல், நீர்ப்பாசன திட்டம் என பல திட்டங்களை கொண்டு வந்தார். எங்க அக்கா சொன்னாங்களே, கல்வி வளர்ச்சி தான் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தது. அது வேளாண்மை வளர்ச்சி தானே, வேளாண்மை வளர்ச்சியும் தொழில் வளர்ச்சியும் தானே பசுமை புரட்சியில இருந்து விளைவிச்சு தர அரிசியை கல்விக்காக, கல்வி வளர்ச்சிக்காக கொடுக்குது. எங்க அக்கா சொன்னாங்களே, சீருடை திட்டத்தையும் கல்வி வளர்ச்சி தான் கொண்டு வந்ததுன்னு. அதை தச்சு கொடுக்கறது யாரு? தொழில் வளர்ச்சி தானே. நாங்க இல்லைன்னா நீங்க இல்ல, கல்வி வளர்ச்சி இல்லைன்னா தொழில் வளர்ச்சி இல்ல. எங்க காசு எடுத்து தானே நீங்க செலவு பண்றீங்க என்று கூறி எங்க சார்பாக தான் நடுவர் அவர்களை தீர்ப்பளிக்கணும். நன்றி, வணக்கம்.
போகிற போக்கில் சேம் சைட் கோலின்னு சொன்னாங்கல்ல, அதை போட்டுட்டாங்க. அவசரத்தில் அது மாதிரி நடக்கும் சில நேரங்களில். பெரிய பெரிய ஆளுங்களே கூட அது மாதிரி பண்ணி விட்டுறாங்க. அதனால் நம்ம அதை எதுவாக எடுத்துக்க தேவையில்லை. தொழில் வளர்ச்சினால இன்னைக்கு இந்த நாடு தலை நிமிர்ந்து நிற்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தன்னுடைய வாதத்தை அவங்க வச்சுருக்காங்க. பொதுவாக பாருங்களேன், இந்த மன்றத்தில் பார்த்தா இந்தியாவிலேயே பார்த்தீங்கன்னா 2040ல் தான் மகளிருக்கு 33% ஒதுக்கீடு தராங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இங்கே பார்த்தா 90% இருக்கிறாங்க. ஒரே ஒரு கருப்பில் 75% பெண்களும் ஒன்றே ஒன்று ஐயோ பாவமாக வந்து நிற்கிறாப்புல, கண்ணாடி வேற போட்டு நிற்கிறாப்புல. வாங்க வாங்க, கல்வி வளர்ச்சி பற்றி பேச வந்திருக்காரு வருண் அவர்களை உங்கள் கைத்தட்டோடு அழைச்சி மகிழ்வோம்.
நடுவர் அவர்களே வணக்கம். என் தங்கை கிருபாசினி சொன்னாங்க, நீங்கெல்லாம் எங்க கூட சேர்ந்து ஆமா சாமி போட்டவங்கன்ட்டு. ஆனா அவங்க எங்க கூட சேர்ந்து ஆமா சாமிலாம் ஒன்றும் போடல.
ஆமாம் சாமி.
அவங்க எங்க கூட சேர்ந்து கோவிந்தா போட்டுட்டு இருந்தாங்க. நாங்க சொன்னதெல்லாம் திரும்பி திரும்பி சொல்லி அவங்க பேர் வாங்கிட்டு இருந்தாங்க. ஐயா, காமராசர் வந்துட்டு ஆட்சிக்கு வந்த போது 6000 பள்ளிகளையும் 17,000த்திற்கும் மேற்பட்ட புதிய பள்ளிகளையும் திறந்து வச்சாரு. அது மட்டும் இல்லாம காமராசர் ஒரு தடவை வந்து கார்ல போயிட்டு இருந்தாரு. அப்போ வந்துட்டு என்னாச்சுன்னா எல்லாருமே வரிசையா மாடு மேய்ச்சிட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு காமராசர் வந்து கேட்டிருக்காரு, என்னடா குழந்தைகளா, நான் தான் பள்ளி திறந்து வச்சிருக்கிறேனே, நீங்க ஏன் படிக்காம இங்க மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ட்டு. அதுக்கு மாணவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, ஐயா நாங்க வந்துட்டு பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டோம்னா எங்களுக்கு வர இந்த காசுல வந்துட்டு எங்களால ஒரு வேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியாது. அதனாலதான் நாங்க மாடு மேய்ச்சி ஒரு வேளை சாப்பாடு வந்து சாப்பிட்றோம். நாங்க பள்ளிக்கூடத்துக்கு போனா இந்த ஒரு வேளை சாப்பாடும் கிடைக்காது அப்படின்னு மாணவர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. அதனால காமராசர் என்ன பண்ணிருக்காரு, ஒரு வேளை சாப்பாடு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரு. இதனால 6 லட்சத்துல இருந்து 60 லட்சம் மாணவர்கள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு வந்தாங்க. அது மட்டும் இல்லாம எல்லாருமே வந்துட்டு இருந்தாங்க. ஆனா எல்லா மாணவர்களுக்கும் ஏற்றத்தாழ்வு ஏற்பட்டது. எதனால தெரியுமா? பணக்காரங்க வந்துட்டு பெரிய பெரிய ஆடம்பரமான சட்டைகளை போட்டு வந்தாங்க. ஆனா ஏழைகள் வந்துட்டு கிழிந்த துணி மட்டும்தான் இருந்தது, அதை தான் போட்டுட்டு வந்தாங்க. அதனால சீருடை திட்டத்தை கொண்டு வந்தாரு. அதாவது மந்தினி அழுத்து வாழ்பவர்க்கெல்லாம் முந்தி கொடுத்தார் உயிர் கொடுத்தாரே என்னும் வரிகளுக்கு ஏற்ப இலவச சீருடை மற்றும் இலவச பாட சங்கங்களை வணங்கி செயலாற்றினார். இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி ஐயா.
சிறப்பான ஒரு முன்னெடுப்புகளை குழந்தைங்க வச்சிருக்காங்க. பொதுவாகவே பெரியவங்களை கூட கூப்பிட்டு உட்கார வச்சு பேசுங்கன்னா மைக்கை கொடுத்தா யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, நான் பேச மாட்டேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் குழந்தைங்க தைரியமாக வந்து அவங்க என்ன நினைச்சாங்களோ, என்ன அவங்களுக்கு சொல்லப்பட்டதோ அந்த விஷயத்தை அழகாக தெளிவாக தெள்ள தெளிவாக கொடுத்துருக்காங்க. காமராசர் வாழ்ந்த காலங்கள் வந்து பார்த்திங்கன்னா கல்விக்கு வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. ராஜாஜி வந்து முதல்வராக இருந்தார். அவரை மூதறிஞர்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் பள்ளிக்கூடத்தில் மூடினார். நஷ்டம் ஏற்படுது, ரொம்ப தூரம் போக முடியல, நம்ம நிறுவனங்களை வந்து என்ன செய்ய முடியல, கல்வி பள்ளிக்கூடங்களை நடத்த முடியல, அதனால செலவு அதிகமாகுது, மூடிடணும் அப்படின்னு நினைச்சார். அவர் இவரு முதல்வராக வந்த பிறகு என்ன செய்ய, செலவை பற்றியில் நீங்கள் கவலைப்பட தேவையில்ல, என்ன செய்யற, நான் பிச்சை எடுத்தாவது என்ன செய்கிறேன், நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6000 பள்ளிக்கூடங்களை திறந்தார். அதான் அவ காமராஜரை பற்றி இந்த நேரத்தில் இந்த இடத்துல நம்ம பேச வேண்டிய அவசியம் ஏன் இருந்தது அப்படின்னா, பள்ளிக்கூடம் மூடனவங்களை பற்றி பேச மாட்டாங்க தானே, பள்ளியை திறந்தவங்களை வச்சு நம்ம தான் பண்ணுவாங்க. இன்னைக்கு எப்படியாவது பள்ளிக்கூடத்துக்கு வந்துடணும், குழந்தைங்களை அழைச்சிட்டு வந்துடணுன்றதுக்காக தான் மதிய உணவு திட்டமாக இருக்கட்டும், இன்னைக்கு கொடுக்குற காலை உணவு திட்டமாக இருக்கட்டும், அவங்களுக்கு இலவசமாக நோட்டு புத்தகங்கள் கொடுக்கறதா இருக்கட்டும், அவங்களுக்கு பஸ் பாஸ் கொடுக்கறதா இருக்கட்டும், இந்த எல்லா திட்டங்களுமே அது எல்லாருக்குமே அதில் யாரெல்லாம் பங்கு இருந்தாங்களோ அவங்க எல்லாருக்குமே அதில் பங்கு உண்டு. எப்படியாவது பள்ளிக்கூடத்தை அழைச்சிட்டு வந்துடணும் குழந்தைங்களை, அதுக்கப்புறம் தான் படிக்க வைக்கணுன்ற ஒரு விஷயம் அவர் இருந்தது. அப்போது இங்கே ரெண்டு வாதம் வைக்கப்பட்டது. தொழில்துறைக்கும் அவர் சிறப்பான சேவைகளை அவர் செஞ்சிருக்காரு. நம்ம இந்த மாத்தூர்னு ஒரு இடம் இங்கே இருக்குது, தொட்டிபாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம திருநெல்வேலி போகிறவங்க போகிறோம்னா இப்போ கூட நான் இந்த சம்மரில் நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தோம். காரணம் அதை போய் பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம். அப்போது என்ன செஞ்சாரா, அந்த பக்கம் மலை இப்போ ஒரு பகுதி இருக்குது, ஒரு மலைத்தொடர் இருக்குது, இந்த பக்கத்தில் ஒரு மலைத்தொடர் இருக்குது, நடுவில் ஆறு ஒன்று ஓடுது. அந்த பக்கத்தில் பெரும் மழை பெய்யுது, எந்த நேரமும் மழை பெஞ்சிட்டு இருக்குது. ஆனால் இந்த இன்னாண்ட பக்கத்தில் வந்து மழை மறைவு பிரதேசமாக இருக்குது, தண்ணி இல்லை. அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கும்போது இன்ஜினியர்லாம் கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காரு, காமராஜர் வந்து பேசியிருக்காரு. உடனே இன்ஜினியர் படித்த இன்ஜினியருங்களாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஐயா அந்த பள்ளம் நடுவில் ஆறு இருக்குது, மலை இருக்குது, அந்த பக்கத்தில் அவ்வளோ தூரம் தண்ணி ஏறாதியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே காமராஜர் சொல்லு, இது படிக்காது எனக்கே தெரியுமே, நீ என்ன படிச்சுட்டு அதை சொல்றது, அது எப்படி நீ அங்கே அதை எடுத்துகிட்டு போனோம் அதை பற்றி சொல்லியா அப்படின்னு சொல்லும் போது தான் என்ன செஞ்சாரா, அப்துல் கலாம் தான் அதுக்கான மேப்பை போட்டு கொடுத்தாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நம்ம அங்கேருந்து ஒரு பாலம் மாதிரி ஒன்று கட்டிட்டு வந்தோம்னா அந்த அங்கேருந்த தண்ணியை தந்து இந்த இதில் வந்து நம்ம அழைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம், இங்கே வந்து நம்ம அதை அணைகளை தேக்கி வச்சு நம்ம தேவையான குடிநீராகவும் விவசாயத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொன்னாராம். அதுக்கான வரைபடத்தை போட்டு வைக்க சொல்லியிருக்காங்க. உடனே அவர் சொன்ன நேரத்தில் அப்துல் கலாம் வந்து கொடுக்கலையா, நேராக தன்னுடைய உதவியாளரை கூப்பிட்டுக்கிட்டு கார் எடுத்துட்டு அப்துல் கலாம் வாசலில் போய் வீட்டில் போய் உட்காந்துட்டு இருக்காரு. அப்துல் கலாம் நல்லா இரவுலாம் பண்ணிட்டு தூங்கிட்டு இருக்காரு. தூங்கும் போது உதவியாளர் சொல்லியிருக்காரு, ஐயா எழுப்பிட்டு வானோன்னா, இல்லை இல்லை வேணாம் வேணாம் எழுப்பு தேவையில்ல, அவர் தூங்கட்டும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருக்காரு. எந்த முதல்வர் போய் ஒரு இன்ஜினியர் வீட்டுக்கு வாசல்ல உட்காந்து தான் போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்காக அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பெருமையாக சொல்லுவாங்க. இன்னைக்கு வரைக்கும் உயரமான ஒரு பாலம் எதுன்னா மாத்தூர் தொட்டி பாலம் தான். இன்னைக்கு வரைக்கும் அது சாட்சியாக காமராஜருடைய புகழை நாட்டி நிற்குது. அதனால இன்னைக்கு பசுமை புரட்சி நிறைய வந்தது எல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. வயிறுக்கு சாப்பாடு வேணும், நாடு வளர்ச்சி அடையணும்னா அதை தாண்டி ஒன்று இருக்கணும், அதுதான் கல்வி. அந்த கல்வி தான் ஒரு கல்வி இல்லாதவனுக்கு கண் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, எண்ணும் எழுத்தும் கண்ணென தகும் சொல்லுவாங்கல்ல. அப்போ கல்வியை கொடுத்துடும், எப்படியாவது நம்ம சமூகத்துக்கு மக்களுக்கு கல்வி என்ன மறுக்கப்பட்ட அந்த கல்வி என்ன செய்யணும், கொடுத்துடணும் அப்படின்றதுல ரொம்ப உறுதியா இருந்தார் அவர் காமராஜர். அப்போ கல்வி வந்து கிடைச்சிச்சின்னு சொன்னா, ஒரு குடும்பத்துல ஒருத்தவங்க படிச்சுன்னு சொன்னா அந்த குடும்பமே என்ன செய்யும், முன்னுக்கு வந்துடும், முன்னுக்கு வரும். அதனால ஒருத்தர் படிச்சா போதும், ஒரு குடும்பத்து ஒரு வீடு, ஒரு அவையா சொல்லுவாங்கல்ல, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி ஒருத்தன் படிச்ச ஒரு குடும்பத்தில் ஒரு ஆள் படிச்சுட்டா கூட அந்த குடும்பமானது என்ன செய்யும், நல்ல நிலைக்கு வந்துடும். அதனால படிக்க வைக்கணும், எப்படியாவது படிக்க வைக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அதுக்காக தான் கடைசி வரைக்கும் தான் சாகின்ற வரைக்குமே கல்விக்காக என்ன செஞ்சார் அவரு, தன்னுடைய பணியை அவர் செஞ்சாரு அப்படின்னு சொல்லி. கல்வி இருந்தா வேலை வாய்ப்பை இன்னும் கூட என்ன செய்யலாம், தொழில்துறையை வளர்ச்சி அடைய முடிய வைக்க முடியும் அப்படின்னு அவர் நம்பினார். விவசாயத்துல கூட புதுமைகளை, அறிவியல் வளர்ச்சி அது மூலம் கல்வி மூலமாக கொண்டு வர முடியும் அப்படின்னு நம்பினார். அதுக்கு அடிப்படை தேவை கல்வி தான் அப்படின்னு சொன்னார். எந்த காலத்திலுமே அவர் கல்வி என்ன செய்யலைன்னா பின்னுக்கோ அல்லது எது முதல் அதெல்லாம் யோசிக்கல, கல்வி தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் தான் மற்றதெல்லாம். ஒரு முறை அவர் வந்து அவர் உதவியாளர் சொல்றார், நம்ம இது வரைக்கும் செய்த உதவிகளை விளம்பரப்படுத்தினா நம்ம அடுத்த முறை எளிமையா ஜெயிச்சிடலாம். அவர் கூட தேர்தலில் நிற்கிறார் அந்த வருஷம், அவர் தோற்கடிக்கப்படுறாருன்ற வரலாறும் ஒன்று இருக்குது. அப்போ அவங்ககிட்ட உதவியாளர்கிட்ட சொல்றாங்க, அவர் கேட்குறாரு எவ்வளோ செலவாகும் அப்படின்றாரு. அந்த அன்னைக்கு இருந்த காசுக்கு ஒரு 3 லட்சம் ரூபாய் செலவாகும் அப்படின்னு சொல்றாங்க. அது போடா, அந்த 3 லட்சம் தான் நான் 30 பள்ளிக்கூடத்தை நான் தொடங்கிடுவேன், 30 பள்ளிக்கூடங்கள் என்ன செஞ்சிருவேன், நான் தொடங்கி வச்சிடுவேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவரு அந்த எலெக்ஷன்ல தோற்றும் போறார். தோல்வியை பத்தி அவர் என்ன செய்யல, கவலைப்படலை. ஒரு ரூபாய் கிடைச்சதுன்னா அது எதுக்காக தான் பயன்படுத்தணும்னு நினைச்சாரு அவர், கல்விக்கு தான் பயன்படணும்னு நினைச்சாரு. அதனால காமராசருடைய எண்ணங்கள்லையும் அவர் செயல்பாடுகளையும் கல்விதான் முதன்மையாக இருந்தது. அதை தொடர்ந்து கல்வியின் மூலமாக தொழில்துறையையும் வேளாண் துறையையும் வளர்க்கணுன்ற ஆசை அவர்கிட்ட இருந்தது. அதை தான் அவர் செஞ்சாரு அப்படின்னு சொல்லி காமராசர் ஆட்சியில் அதிக முக்கியத்துவம் கொடுத்தது எதுன்னு பார்த்தோம்னா கல்விதான் அப்படின்றது நம்ம வெளியிட அவங்க பேச்சு மட்டும் இல்லை, வரலாறும் அதுதான் சொல்றதுன்னு சொல்லி வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குழந்தைங்க ரொம்ப அருமையாக பேசுனீங்க. உங்களுக்கு மீண்டும் ஒரு முறை உங்க தங்கச்சி அதை இல்லை பயந்துட்டேன், ஏன்னா வீட்டில் நடக்கிற சண்டை கற்றுன்னு வந்துட்டாங்களா அப்படின்னு நினைச்சேன். பரவாயில்ல பரவாயில்ல, எல்லாருமே தங்கச்சி தானே. அதனால சிறப்பாக பேசுனீங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.